அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்வழின் இது நான் முழக்கம் திரு. உங்களுக்கு தெரியும், நான் எந்த அரசியல் கட்சியோடையும் கனடாவிலேயோ அல்லது உலகத்தில் எந்த அரசியல் கட்சியோடையும் உறுப்பினராகவோ அல்லது அவர்களை ஆதரிக்கிறதோ இல்லை. ஏனென்றால் எங்களோட தமிழ் இனம் வந்து கடந்து வந்த பாதை உங்களுக்கு தெரியும். அரசியல்வாதிகளால் நாம் ஏமாற்றப்பட்ட வந்த இனம். அது மட்டுமில்லை, உலக சமுதாயமும் வந்து ஒரு வாக்கு வங்கி அரசியல் அல்லது வாக்கு பொறுக்கி அரசியல் அப்படித்தான் பார்க்குது. அதில் ஜனநாயக விழுமியங்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதை கடந்து இன்னைக்கு வந்து அதுக்கு அப்பால் பட்டு அந்த கட்சிகள்லேயும் வந்து ஒரு சில நல்ல மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அப்படியான ஒரு மனிதர் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற மனிதருக்கு பேர் வந்து தமிழ். இப்போ நாங்கள் இந்த வலி சுமந்து வர்ற மாதம் மண்டபடியாக இந்த தமிழ் இனத்துக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மனித நேய செயற்பாட்டாளர், ஒரு கனேடிய நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது எதிர்க்கட்சியிலே அமர்ந்து கொண்டிருந்து பல அழுத்தங்களை கொடுத்து இன்றைக்கு கனேடிய அரசு இப்படியான ஒரு நிலைமை எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் அது தமிழர்களுடைய அல்லது தமிழ் அமைப்புகளுடைய அழுத்தங்கள் மட்டுமில்லை, இவருடைய அழுத்தமும் மிகப்பெரிய அழுத்தம் இருக்கிறது. இவர் பேர் கார்னட் ஜீனஸ்ன்னு சொல்லி நீங்கள் பலர் நினைக்கலாம், ஓ இவர் தனது ஓட்டுக்காக தான் இவர் பேசுகிறார்னு சொல்லி. நானும் அப்படித்தான் முதல் நினைச்சேன். ஆனால் பிறகு தேடி பார்க்கும்போது தான் அவர் வந்து அவற்றை தொகுதியில் வந்து ஒற்று தமிழ் குடிகளுமே இல்லை. அவர் வந்து சஸ்கச்சுவன் என அழைக்கப்படும் ஒரு கனடாவின் ஒரு மாநிலத்தில் தான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர். நான் அவரை தேடி பார்க்கும்போது அவர் ஒரு இடத்துல பேச்சில் சொல்கிறார், இந்த எனக்கு ஏன் தனக்கு இப்படி இந்த இன அழிப்புக்கு எதிராக குரல் கொடுக்கணும்னு சொல்லி ஆர்வம் வந்தேன்னு சொல்லி சொன்னாவாம், தன்னுடைய பாட்டி, அவர்கள் வந்து ஜூத இனத்தைச் சேர்ந்தவர்கள், தன்னுடைய பாட்டி தனக்கு சின்ன வயசுல மடியில வச்சு கதை சொல்லும்போது அடிக்கடி சொல்லுவாவாம், எங்களோட தமிழ்ல சொன்னா ராசா, எங்களை இனத்துக்கு ஏற்பட்ட மாதிரி எவருக்கும் ஏற்படக்கூடாது, நீ வந்து வளர்ந்து பெரிய ஆளா வந்து அதுக்கு எதிராக குரல் கொடுக்கணும், இப்படி நாங்கள் பட்ட வழி மாதிரி எவரும் படக்கூடாது அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலேருந்து தனக்கு ஒரே அதை தான் திருப்பி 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 சொன்னோன்னா தனக்கு அது அப்படியே மூளையில ஏறிட்டு அதனால தான் வந்து தான் இப்போ ஒரு அதாவது நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த அரசியலுக்குள்ள வந்தது இதுக்காகத்தான், இந்த உலக நாடுகளை மாற்றி அமைக்கணும் என்று சொல்லி போட்டு அப்போ அவர் பேசும்போது சொல்றார், தமிழினத்துக்கு மட்டும் இல்லை, எந்த இனத்துக்கு இல்லை ஒரு இன அழிப்பு நடந்தாலும் அதை செய்தவர்களுக்கு வந்து கடுமையான ஒரு தண்டனை கொடுத்தா தான் இன்னொரு இன அழிப்பை செய்யறதுக்கு வந்து இன்னொருவர் முன்வர மாட்டார், தயங்குவார். அப்படியான ஒரு நிலையை ஏற்படுத்தணும் என்று சொல்லி போட்டு கனடாவில் இருக்கக்கூடிய மெக்கன்சி ஆக்ட் என இருக்கப்படும் அந்த மெக்கன்சி அந்த சட்ட மூலங்களை வந்து இலங்கை போர்க்குற்றங்கள், அதாவது மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், இன அழிப்பு செய்தவர்களுக்கு எதிராக மெக்கன்சி ஆக்டை மட்டுமல்ல பல்வேறு சட்டங்களையும் வந்து பாவிக்கணும் என்று சொல்லி வலியுறுத்தி வர்றவர் தான் இந்த கார்னட் ஜீனஸ் அவர்கள். அவர் வந்து ஒரு ஷடோ மினிஸ்டர் என்று சொல்ல வடிவினார். அது எதிர்க்கட்சியில் இருந்தாலும் வந்து இந்த மனித விரோத குற்றங்கள் போன்ற இந்த விஷயங்களை வந்து விவாதிக்கிறதுக்கு அவர் தான் எதிர்க்கட்சி சார்பில் இருப்பார். அப்போ எங்களுடைய பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மாண்புமிகு ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து அவர் ஒரு மலிவான ஒரு அரசியல்வாதி. அவர் வந்து இந்த பாம்புக்கு நோகாம தடிக்கு நோகாம அடிக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் அவர். அவர் வந்து அவருடைய கட்சியும் அப்படித்தான். எங்களுடைய தமிழினத்தினுடைய இந்த இன அழிப்பு நிலப்பாட்டில் அவர்கள் வந்து ஒரு எடுத்த நடவடிக்கை என்பது வந்து சரியான மிக குறைவென்று தான் ஒப்பீட்டளவில் நாங்கள் சொல்லணும். அப்போ நான் இன்றைக்கு இந்த மனிதரை பற்றி சொன்னது என்னென்று சொல்லி சொன்னால், அவர் ஒரு கட்சி அரசியலுக்குள்ள இருந்தாலும் ஒரு அதுக்கு அப்பாற்பட்டு செயற்படும் மிக அரிய ஆட்களுக்குள்ள ஒரு ஆள். அவர் நுட்பமாக இந்த ராஜபக்சேக்களுக்கு வந்து பயணத்தடை போட வேணும், அதாவது தமிழின அழிப்புல பங்கு பெற்று அத்தனை பேரையும் வந்து அந்த தீவுக்குள்ளே, இலங்கை தீவுக்குள்ளேயே முடக்கணும், அவர்களுடைய வெளிநாட்டு பயணங்களுக்கு எங்கேயும் இருக்கக்கூடாது, அவருடைய சொத்துக்களை முடக்கிறதுக்கு வந்து கனேடிய அரசு செய்யணும் என்று சொல்லி குரல் கொடுத்து கொண்டு வருவார். அப்போ நான் ஒரு நாள் அவரை நேர கண்டு என்னுடைய முகநூல் தளத்தில் பார்த்துருக்கலாம். அவர் நான் ஒரு நண்பராக இணைச்சும் வச்சிருக்கிறேன். போய் நான் அடிக்கடி சில நேரம் வாழ்த்து போகிறேன்னா நான் அவர்கிட்ட கேள்விகள் கேட்பேன். அப்போ போது நான் கேள்வி கேட்டேன், உங்களுடைய அரசு, நீங்கள் எதிர்க்கட்சியில் இருக்கீங்களா, நீங்கள் எல்லாரும் நல்லா தான் அப்படி காய்ப்பீங்கள், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் செய்வீங்களா இதை என்று சொல்லி சொன்னால் கட்டாயம் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ அன்புறவுகளே, வெளிநாட்டில் வேலை செய்கிற நாங்கள் வந்து இந்த மானுட குரல்கள் எங்கிருந்தாலும் தோழமை கொள்வோம் என்று சொல்லி ஐயா இன்குலாப் சொல்லுவார். நமக்காக போராடிய அன்பு உறவுகளும் அப்படித்தான் சொல்லுவினோம். ஆகையால் நமக்கான குரல் கொடுக்குற ஆட்களை வந்து தட்டி கொடுத்து நமக்கான நீதியை பெற்று வர்றதில் நாங்கள் பெரிதும் உழைக்கணும் அன்புறவுகளே. நன்றி, வணக்கம். வாழ்தல் இனிது.